ஒரு நிமிஷம் நின்னுங்க, இது எந்த இடம் அப்படின்னு தெரியுதா? எந்த ஊர் அப்படின்னு தெரியுதா? பார்த்த உடனே பாதி பேர் கண்டுபிடிச்சிருப்பீங்க Kerala தான் அப்படின்னு. ஏன்னா அங்கே இருக்கிற இயற்கை வளங்கள் எந்த வித சேதாரமும் இல்லாமல் இருக்கிறத பார்த்தாலே தெரியும் அது Kerala ன்னு. ஏன்னா அங்கே ஒரு மரத்தை வெட்டணுன்னா கூட கவர்மெண்டோட பர்மிஷன் வேணும். ஆனால் நம்ம ஊரில் மலையாக இருக்கிற மலைகளே காணாமல் போயிட்டுருக்கு.
என்னத்தப்பா எட்டிக்கு இருக்கு? மலையத்தான் திடீர் திடீர்னு காணாம போகுது.
இது வந்து அவங்களுக்கு ஓட்டு போட்டால் காப்பாற்றிடலாம், இவங்களுக்கு ஓட்டு போட்டால் காப்பாற்றிடலாம் அப்படின்லாம் இல்லை. நம்ம ஊரை காப்பாற்றுறதுக்கு நம்மளே இறங்கலாம். ரீசெண்டாக கூட பார்த்திங்கன்னா பொள்ளாச்சி டு ஆனைமலை ரோட்டில் சாலை பணிக்காக வந்து மரங்களை வெட்ட போகிறோம் அப்படின்னு வந்து அறிவிச்சிருந்தாங்க. உடனே அந்த பகுதியோட மக்கள், யங்ஸ்டர்ஸ், அமைப்புகள் அப்படின்னு எல்லாரும் சேர்ந்து போராட்டம் பண்ணி ஹைவே டிபார்ட்மெண்ட்டை அந்த முடிவையே கைவிட வச்சுருக்காங்க. ஆனால் நம்ம ஊரில் நம்ம வளங்கள் வந்து நம்ம கண்ணு முன்னாடியே எண்ணற்ற லாரிகளில் போனாலும் ஒன்றும் பண்ண முடியாத சூழ்நிலையில் தான் நம்ம இருக்கிறோம். வளங்கள் மட்டும் இல்லாமல் ஈடற்ற உயிரிழப்புகளும் இதில் ஏற்படுறது கோபம் கலந்த வேதனையாகவே இருக்குது. நம்ம தீர்வு கிடைக்கும் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கிற அந்த டைமில் கூட மீதி இருக்க மலைகளும் காணாமல் போகுது. ஸோ தீர்வுக்கு உண்டான பாதையை நம்ம தான் தேர்ந்தெடுக்கணும். save kanyakumari ன்னு இருக்கிறது சேவ் Tamilnadu ன்னு மாறுறதுக்குள்ளே இதுக்கு உண்டான தீர்வை நம்ம கண்டிப்பாக எடுக்கக்கூடிய சூழ்நிலையில் இப்போ இருக்கிறோம்.